Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் எழுத்தாளர் vallam basheer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் O P S இருக்கிறாரா என்ற கேள்வி ரொம்ப நாளா இருந்தது. கடைசியில் பார்த்தா மோடி வருகையின் போது அவர் புறக்கணிக்கப்பட்டாருங்கிறது ரொம்ப அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அதிருப்தியாது. மூத்த தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் எந்த அளவுக்கு வெளிப்பட்டிருந்தார்னா, கும்பிடு போட்டு வாப்பா இவங்க நான் பேராபத்து அப்படின்னு அவர் சொல்கிற அளவுக்கு அந்த அந்த செயலுங்கிறது போச்சு. ஏற்கனவே அமித்ஷா வந்தப்பையும் சந்திக்க நேரம் கொடுக்கல. வழி அனுப்பவாது கூப்பிடுவாரு, வழி அனுப்ப கூட கூப்பிடலங்கிறது O P S உடைய ஆதங்கமாக இருந்தது. இந்த நிலையில் விஜய்கிட்ட போக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் பரவிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில் பிரேமலதா வந்து முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாங்க, O P S அவர்களும் முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாங்க. இது எப்படி சார் பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் எப்படி போய்கிட்டு இருக்கு? நம்ம கொள்கை கருத்தியல் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பவர் பாலிடிக்ஸில் இது வேற எப்படிலாம் இது போக வாய்ப்பு இருக்கு? அணி மாறும் அணி உடையும்லாம் தொடர்ந்து பேசுறாங்க, திமுக கூட்டணி உடைஞ்சிரும்னு. ஆனால் பார்த்தா அங்கேருந்து தான் இங்கே எக்ஸ்ட்ராவா வந்துக்கிட்டே ஹவுஸ்ஃபுல்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி அடுத்த கட்டம் போகும்னு பார்க்குறீங்க?
தேமுதிக திமுக கூட்டணிக்கு வருவது என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. எட்டு தொகுதிகளை கொடுப்பதாக திமுக பேசியிருக்கிறது. பத்திலிருந்து பனிரெண்டு தொகுதிகள் வரை தேமுதிக கேட்டு பெற வேண்டும் என்கிற அந்த நிலையில் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கப் போகிறார்கள் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். நீங்க பிரேமலதா விஜயகாந்தினுடைய அந்த ராஜ்யசபா சீட்டு கொடுக்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததற்கு பிறகான அவருடைய அணுகுமுறையை ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு இந்த இடத்துல. ஒண்ணு நாங்க ஏற்கிறோம்னு சொல்லணும், இல்ல மறுக்கிறோம்னு சொல்லணும். இதை ரெண்டுமே செய்யாம நாங்க ஜனவரிக்கு பிறகு முடிவெடுப்போம்னு அந்த அம்மா சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே ஜீவா டுடே வாயிலாகவே இதை நம்ம பேசி இருக்கிறோம். ஒன்று, நான் வந்து திமுக கூட்டணிக்கு போக போறேன் அப்படிங்கிற சமிக்ஞைய அதிமுக தரப்புல கொடுக்கிறது. அதிமுக தரப்புல என்ன சமிக்ஞைனா, திமுக கூட்டணிக்கு போறது மாதிரியாக இருக்கிறேன், எனக்கு அங்க ராஜ்யசபாவும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத திமுக தரப்புக்கு சுட்டி காட்டுறதுங்கிறது அவங்களுடைய நோக்கம். ஆனா இப்ப திமுகவுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை, எந்த கட்டாயமும் இல்லை. தேமுதிக வாய்ப்பை பெறும் திமுக கூட்டணிக்கு வந்தா. அதிமுக கூட்டணியில இருந்தா ஒரு மாநிலங்களவை உறுதியாக கிடைக்கும், சட்டப்பேரவையினுடைய பிரதிநிதித்துவம் கிடைக்குமா கிடைக்காதான்றது தெரியல. இங்க வின்னிங் நம்பர்ஸ் உறுதி, அங்க வின்னிங் நம்பர்ஸ் உறுதி இல்லை. இப்ப தேமுதிகவுக்கு தான் ஒரு மீட்டுருவாக்கம் தேவைப்படுகிறதே தவிர தேமுதிகவினுடைய பலம் நூறு விழுக்காடு அப்படியே பயன்படுத்தினால்தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியுங்கிற நிலையில திமுக இல்லை. எனவே திமுக இந்த விஷயத்துல வழக்கமான எந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த நடவடிக்கை வேணும்னா வாங்க, சீட்டு இருந்தா இருக்கு, இல்லையா உங்களுடைய பணிகளை நீங்க பாருங்க, நன்றி வணக்கம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருக்காங்க. இப்போ இந்த சந்திப்பு என்பது நான் அரசியல் ரீதியிலான சந்திப்பு, தேர்தலுக்கான காய் நகர்த்தல் என்றெல்லாம் நான் புரிந்து கொள்ளவில்லை. இது ஒரு சம்பிரதாய சந்திப்பு. முதலமைச்சர் உடல்நலம் சரியில்லாமல் இருந்து வீடு திரும்பி இருக்கிறார். எனவே அதனால் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் ரெண்டு கட்சியினுடைய தலைவர்கள் சந்தித்துக் கொள்வது ஒரு சம்பிரதாய சந்திப்பாகவே இருந்தாலும் கூட அதற்குள்ளும் அரசியல் இருக்கிறதுங்கிறத நம்ம ஏற்கத்தான் வேணும். இத்தனை நாளாக இல்லாத கரிசனமும் அன்பும் இப்போது முதலமைச்சர் மீது வந்துருச்சா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, திடீரென தேமுதிகவுக்கு பாசம் எங்கிருந்து பொங்கி வழிகிறது? அப்ப ஏதோ ஒரு கணக்கு இருக்கிறதன் பொருட்டு தானே அதை செய்திருக்கிறார்கள். எனவே தேமுதிக ஒரு புறத்திலே உறுதியாக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்கிற மனநிலையில் இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். OPS காலையில நடைபயணத்துல சந்திச்சிருக்கிறார். OPS சந்திப்பு திமுகவை நோக்கி கண்டிப்பாக நகர்த்தாது. அது ரொம்ப உறுதியா எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி. ஏன்னா OPS தனி கட்சி துவங்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிறார். தனி கட்சி துவங்குவதாக இருந்தால் அந்த கட்சி திமுகவோடு கூட்டணிக்கு வருமா? வந்தா OPS அடிபட்டு போவார். திமுக எதிர்ப்பை மட்டுமே பிரதானமாக பேசி கட்டமைக்கப்பட்ட இயக்கம் அதிமுக. அப்ப அதிமுக என்கிற அந்த இயக்கத்தினுடைய பிரதான மூல கொள்கையே திமுக எதிர்ப்பு தான். இப்ப திமுக எதிர்ப்பை நீங்க வலுவாக பேசிட்டு திமுகவோட கூட்டணி வச்சீங்கன்னா தொண்டர்கள் ஏற்பாங்களா? OPS ஓடு இருக்கிற பத்து பேர் ஏற்பாங்களா? கண்டிப்பா ஏற்க மாட்டாங்க. அப்ப OPS திமுக எதிர்ப்பு அரசியலைத்தான் பேசியாக வேண்டியிருக்கு. வேணா ஒண்ணு பண்ணலாம். என்ன பண்ணலாம்னா, அன்வர் ராஜா எப்படி செய்தாரோ அது போல செய்யலாம். OPS திமுகவுல வந்து இணைஞ்சிடலாம். அப்ப பிரச்சனை கிடையாது. ஏன்னா திமுகவுல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்கனவே இருக்கு, கட்டமைக்கப்பட்டிருக்கிற கட்டமைப்பு இருக்கு. அந்த கட்டமைப்புக்குள்ள வந்து சேருவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தனி கட்சி நடத்துவதற்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. அதற்கு OPS தயாராக இருக்க வேண்டும். திமுகவுக்கு போனா அது சரி வராதுங்கிறது ஓபிஎஸ்க்கு நல்லாவே தெரியும். இன்னொன்னு, OPS ஆல என்ன பயன் இருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு இந்த அறிவிப்பை கூட துணிச்சலாக அறிவிக்க முடியலையே OPS ஆல. நீங்க OPS கடைசியா ஒரு கடிதம் எழுதினார்ல, அந்த கடிதம் வந்து ஒரு சுயமரியாதை இல்லாத ஒரு பிண்டம் எழுதுகிற கடிதம். அந்த கடிதம் அப்படித்தான் நான் சொல்றேன். இந்த வார்த்தை கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தையாகவோ அழுத்தமான வார்த்தையாகவோ இருக்குமே ஆனால் அதற்கு தகுதியுடையவராக இருக்கிறார் OPS என்ற. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு கட்சியை வழிநடத்துகிற இடத்தில் இருந்தோம், நீங்க தானே ஒருங்கிணைப்பாளராக இருந்தீங்க அதிமுகவுக்கு. அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் நீங்க, இணை ஒருங்கிணைப்பாளர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகுதான் பிரச்சனை வந்துச்சு. அப்போ எந்த நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை அறியாமல் நீங்க சந்திப்பதற்கு அவகாசம் கேட்பது என்பது வேறு, உங்களை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்குமான்னு கேட்கறது வேறு. நீங்க அப்படிதான் கேட்டீங்க, உங்களை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்கறீங்க. அப்ப அதனுடைய பொருள் என்னன்னா, என்ன யாசகமா கேட்கிறீர்கள்? அவர் என்ன கடவுளினுடைய அவதாரமா? கடவுளினுடைய அவதாரமாகவே இருந்தாலும் நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி இல்லையா?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிரதிநிதி உங்களுக்கு உண்டான அந்த நிலையில் இருந்தல்லவா நீங்கள் பேசி இருக்க வேண்டும். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை கேவலப்படுத்துறீங்க சார் நீங்க. அவர் என்ன பெரிய பிதாமகனா? அவரை சந்திக்கிற பாக்கியம் கிடைக்குமானா சந்திச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வரோக நிவாரணியா அவரு? இப்படி பேசிய ஓ பன்னீர்செல்வம் மோடியை சந்திக்க முடியலன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். திடீரென கல்வி நிதியை ஏன் தர மறுக்கிறீர்கள்னு ஒரு கடிதம் அறிக்கை கொடுக்குறாரு. எனக்கு அந்த அறிக்கையை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. உண்மையிலேயே இது ஓபிஎஸ் அறிக்கை தானா, இல்ல OPS பேரால் வேற யாராவது அறிக்கை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. அப்போ திடீர்னு இப்போ ஒரு ஸ்டாண்டை நீங்க எடுக்கிறீங்களே, அதனுடைய அவசியம் என்ன? அப்போ பாஜக வேண்டாம் என்று முடிவெடுத்த பிறகு நீங்க பாஜகவை எதிர்த்து ஒரு அறிக்கையை கொடுக்கணும்ன்றீங்க. இன்னைக்கு உங்கள்ட்ட என்ன ஸ்டாண்டு தெளிவா இருக்கு? நாங்க பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டோங்க அப்படின்னு அறிவிக்கணும்ல. இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து? எந்த கூட்டணியிலும் நாங்க இல்ல, எந்த கூட்டணியிலும் நாங்க இல்ல, பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வர்றோங்கிற அறிவிப்பை கூட நேரடியாக அறிவிக்கல OPS. இன்னொன்னு, ஓபிஎஸ்க்கு ஒரு லட்சம் ஓட்டு இருக்குமா மொத்தமா தமிழ்நாட்டுல? எத்தனை வாக்குகள் வச்சிருக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாது சார். OPS பின்னால் இருக்கிற வைத்திலிங்கம் தான் அவருக்கு இருக்கிற பலமே. வைத்திலிங்கம் தஞ்சாவூர்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு, டெல்டா மாவட்டத்துல ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப கரைந்து கொஞ்சம் பேர் அதிமுகல போய் சேர்ந்துட்டாங்க, கொஞ்சம் பேர் திமுகல போய் சேர்ந்துட்டாங்க. அப்ப அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டு எவ்வளவு நாள் சார் தக்க வைக்க முடியும்? அதிகாரத்தில் இருந்த ஒரு இயக்கம் லட்சியத்துக்காக கட்டப்பட்ட இயக்கமாக இருந்தா நிப்பாங்க. லட்சியம் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கிற ஒரு இயக்கத்தை நீங்க எவ்வளவு நாள் தக்க வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதிகாரம் இல்லாம, ஒரு பலம் இல்லாம, மக்கள் செல்வாக்கு இல்லாம தக்க வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக கழுதை தேய்ந்து கட்டடிப்பான கதையாக
இல்ல பண்ருட்டி இல்ல பண்ருட்டி பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காரு, வட தமிழகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாரா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கே ஆரம்ப காலத்துல ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியா, துணையா, ஒரு ஒரு பவர் பாலிடிக்ஸ்ல நம்பிக்கை தரக்கூடியவரா ஒரு ஏடிஎம்கே லீகசி கொண்ட பண்ருட்டி இருந்தார் இல்லையா? பாமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கே.
பண்ருட்டி ராமச்சந்திரன், செஞ்சி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் முடிசூடா மன்னன்களாக ஒரு காலத்தில் இருந்தார்கள். இப்ப அவங்க பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னாலே யாருன்னு கேட்க ஆள் கிடையாது, டீ வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது. இதான் யதார்த்தமான உண்மை. நம்ம யதார்த்தத்தை போய் சொன்னா வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனை குறைச்சு மதிப்பிடல. செஞ்சி ராமச்சந்திரன் கலைஞர் போட்ட கேண்டிடேட்டை எதிர்த்து நின்று கலைஞரை எதிர்த்து மாவட்ட செயலாளர் ஆனவர். அவரோட நிலைமை இன்னைக்கு என்ன? ஏன்னா ரெண்டு ராமச்சந்திரன்கள் எப்படி ஆயிருக்காங்கிறதுக்காக நான் சொல்றேன். செஞ்சி ராமச்சந்திரன் சப்ஜெக்ட் தேவையில்லை, இருந்தாலும் ரெண்டு ராமச்சந்திரனும் எப்படி மாறி இருக்காங்கிறதுக்கு ஒரு உதாரணம். பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய இன்னைக்கு ஸ்டேஜ் என்ன சார்? அவர் பின்னால் எத்தனை பேர் இருக்காங்க? பத்து பேர் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. வேணா ஒரு பரிசோதனையே பண்ணி பார்ப்போம். பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு போய் ராமச்சந்திரன் இறக்கி விடுவோம். பண்ருட்டி ராமச்சந்திரனை டீ வாங்கி கொடுக்க ஆள் கிடையாது. இன்னைக்கு அதுதான் நிலைமை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் அரசியல்ல காலாவதி ஆகிவிட்டார்கள். நீங்க அரசியல்ல தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும் சார். கடைசியா எங்க சார் இயங்குனாரு பண்ருட்டி ராமச்சந்திரன்? பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசிய ஒரு கூட்டத்தை நீங்கள் காட்டுங்கள். பண்ருட்டி ராமச்சந்திரன் களத்தில் நின்ற ஒரு கள செயல்பாட்டை நீங்கள் காட்டுங்கள். ஒண்ணுமே கிடையாது. அரசியல் அப்புறப்படுத்தப்பட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய செல்வ. வைத்திலிங்கம் அப்படி கிடையாது. சுகதுக்கங்களில் பங்கெடுத்தவர்.
ஒரு தலகர்த்தராக அதிமுகவுக்கு விளங்கியவர். நீங்க அதிமுக தொண்டனுக்கு ஒண்ணு சாவு வீட்டுக்கு வைத்திலிங்கம் போயிருப்பாரு, இல்ல கல்யாண வீட்டுக்கு வைத்திலிங்கம் போயிருப்பாரு. வைத்திலிங்கம் கால்படாத அதிமுகவினுடைய வீடுகளே டெல்டா மாவட்டத்துல கிடையாதுங்கிற அளவுக்கு பயணிச்சவர். அப்படி ஏதாவது ட்ராக் ரெக்கார்டு இருக்கா பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு? அந்த மாதிரி எதையாவது ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரா பண்ருட்டி ராமச்சந்திரன்? ஒண்ணுமே கிடையாது. அப்ப அவரெல்லாம் ஒரு பெரிய செல்வாக்கு பொருந்திய நபர்னே சொல்லிட முடியாது. இப்போ என்னன்னா, நாங்க எந்த கூட்டணியிலும் இல்ல அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது யாருக்கான சமிக்ஞைனா, OPS ஒரு கட்சி துவங்க போறாருங்கிற செய்தி உண்மை, அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. அந்த கட்சி யாரோடு கூட்டணி? விஜயோடு கூட்டணி. அதற்கான ஏற்பாடுகளை துவங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு ஆலோசனை கூட்டம் உணர்த்துகிற செய்தி. அதனாலதான் என்ன சொல்றாங்க, தேர்தல் நேரத்துல நாங்க முடிவெடுப்போம். அப்ப கூட விஜயோட போவோம்னு உறுதியாக சொல்ல முடியல. இப்ப பாஜக வாங்கன்னு திரும்ப கூப்பிட்டா உடனே போய் சேர்ந்துக்குவார் OPS. அதற்கான வாயிலைத்தான் திறந்து வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருல, எஸ்டிபிஐனுடைய மாநாட்டுல பேசுறாரு, நான் இனிமே பாஜகவோடு கூட்டு வைக்க மாட்டேன்னு. அந்த செய்தி வெளியான ஈரம் காய்வதற்குள்ளாக டெல்லிக்கு போயிட்டு வந்தார்ல, அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தி ரெண்டு நாள் பேசு பொருளாகி அச்சு ஊடகங்கள்ல காட்சி ஊடகங்கள்ல வரும்போது அமித்ஷாவோ மோடியோ தொடர்பு கொண்டு வாங்க பன்னீர்செல்வம் சந்திக்கலாம்னா உடனே போயிடுவார். இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அரசியலில் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தமிழ்நாட்டுல இருக்காருன்னா அது பன்னீர்செல்வம் தான். ஏன்னா பன்னீர்செல்வம் மாதிரியான ஒரு சந்தர்ப்பவாதி தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஒரு சாபக்கேடு என்றுதான் நான் சொல்வேன். எந்த நிலைப்பாடாவது உறுதியாக எடுத்திருக்கிறாரா? எல்லா நிலைப்பாடுகளையும் கால் நக்கி எடுக்க வேண்டிய ஒரு நபராகவே எப்போதுமே வெளிப்பட்டிருக்கிறார். குருமூர்த்தி சொன்னாரா சார், நீ போய் தர்ம யுத்தம் உட்காரியா, நம்ம சமாதியில போய் உட்காரியான்னு நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன்னு சொன்னேன். இந்த முடிவை கூட குருமூர்த்தியை கேட்டு அவர் எடுத்திருப்பார் என்றுதான் நான் நினைக்கிறேன். என்ன சொன்னா, இப்ப விஜய் ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸ்ன்னு காட்டணும். அதிமுகவை ஏறக்குறைய கபலீகரம் பண்ணியாச்சு. அப்ப இந்த இந்த தேர்தல் இல்ல சார் அவங்களுடைய டார்கெட்டு. விஜயை பின்னால் இருந்து இயக்குவதும், விஜய்க்குண்டான அரசியலை பேசுவதும், விஜய்க்கு ஏதோ ஒரு தாக்கம் இருப்பதை போல ஒரு சூழலை உருவாக்குவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அல்ல. இந்த தேர்தலோடு அதிமுகவை அப்புறப்படுத்தி விட்டால் அடுத்த அந்த இடத்துக்கு பாஜக வர முடியாது தமிழ்நாட்டுல. அப்ப அந்த இடத்துக்கு பெரியாரை பேசுகிற ஒருவரை காட்ட வேண்டும். யாருன்னா விஜய். அந்த அரசியலுக்கு தயாராகிறாங்க. இது குருமூர்த்திக்கு நல்லா தெரியும். அதனால குருமூர்த்தி என்ன சொல்லிப்பாயோ, ஏன் நீ கவலைப்படுற, ஒன்னும் பிரச்சனை இல்லையா, விஜயோட போய் சேரு, நாளை பின்ன அங்கதான் வருவாங்க எல்லாரும், பாத்துக்கலாம். அப்போ எல்லா இடத்திலும் முன்னால் போய் நின்று பாஜகவுக்கு பாதை சமைக்கிற வேலை.
எல்லாம் எல்லாம் நம்ம டீமு தான், எல்லாம் எல்லாம் நம்ம டீம் தான் சொல்லியிருப்பாரு. இப்போ நீ விஜயாட்ட போ, பாத்துக்கோ, எல்லாம் நம்ம டீம் தானே, போ அந்த பிரான்ச்சுக்கு போங்கிற மாதிரி.
தேசிய ஜனநாயக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் அங்கம் வகிச்சவர் ஓ பன்னீர்செல்வம் தானே சார்? போன தேர்தல் அப்படித்தானே சார்?
ம்.
அப்படித்தானே சார் கூட்டு வச்சிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எங்க இருந்துச்சு? தேசிய ஜனநாயக கூட்டணியில. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தது யாரு? இருந்தவர் பன்னீர்செல்வம், இருந்தவங்க தினகரன். இப்ப ரெண்டு பேரும் எங்க இருக்காங்க? இவராவது பரவாயில்ல, பன்னீர்செல்வமாவது அறிவிச்சிட்டாரு. உங்களோட முடிவு என்ன, முதலமைச்சர் வேட்பாளர் யாரு, முதலமைச்சர் குறித்து உங்களுடைய பார்வை என்னன்னு கேட்கிறப்ப தினகரன் சொன்னாரு, எனக்கு எந்த பார்வையும் இல்லை, அமித்ஷாவினுடைய கருத்து தான் என்னுடைய கருத்துனா. அப்ப நீ ஏன் கட்சி நடத்துற? உனக்கு எதுக்கு கட்சி? நீ ஒரு கட்சி நடத்தி அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் என்று நீனே உன்னை சொல்லிக்கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கிறதா போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திட்டு இப்ப என்னுடைய கருத்துன்னு எதுவுமே இல்லைன்னா உன் தொண்டை கேவலப்பட மாட்டானா பொது சமூகத்துல? அம்பலப்பட்டு போகாதா உங்க கட்சி? அப்ப யாருக்காக நீங்க கட்சி நடத்துறீங்க? அப்ப பாஜகவுல போய் சேர்ந்துருங்க. நயினார் நாகேந்திரன் இப்ப நிறைய பேருக்கு போஸ்டிங் போறாரு, உங்களுக்கு ஒரு துணைத் தலைவர் பொறுப்பு கொடுக்க போறாரு.
இந்த குஷ்பு கொடுத்துருக்காங்களே, குஷ்பு கொடுத்தவர் OPS கொடுக்க மாட்டாங்களா?
தாராளமா கொடுப்பாங்க. ஏன் OPS அந்த முடிவு எடுக்கல? அதனாலதான் நான் சொல்றேன், குருமூர்த்தி ஒரு ஐடியா கொடுத்திருக்காருன்னு. கலைச்சிட்டு போய் சேர்ந்தா வி பி துரைசாமி மாதிரி, கே பி ராமலிங்கம் மாதிரி ஒரு ஆளா இருப்பாரு. ஆனா இப்போ ஒரு கட்சி துவங்குவதன் மூலமாக ஒரு அடையாளம், ஒரு தனி பிம்பம், அதை ஊதி பெரிதாக்குவாங்க. ஏதோ ஒரு பெரிய கட்சி விஜயோடு வந்து சேர்ந்துச்சு. ஏற்கனவே என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அந்த டிவியில உட்காந்துக்கிட்டு சாதி அடிப்படையில் இதெல்லாம் வாக்கு வங்கி இருக்குன்னு பேசுற நிறுவன ஆட்கள் இருக்காங்கல்ல சில பேர், நான் பேரெல்லாம் சொல்லலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தென் மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கு, அது முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி. இப்ப அது அப்படியே லாவகமாக விஜய்க்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விஜய் ஏற்கனவே பதினெட்டு பர்சன்ட் வாக்கு வங்கி வச்சிருக்காரு. எந்த தேர்தலில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு விஜய்? எந்த விஜய் தென் மாவட்டங்கள்ல போயிருக்காரு? நான் கேட்கிறேன், தென் மாவட்டத்துல எவ்வளவு பெரிய மழை வெள்ள பாதிப்பு வந்துச்சு, விஜய் போனாரா தென் மாவட்டத்துக்கு? தென் மாவட்டத்துல என்னென்ன பகுதிகள் இருக்குன்னு தெரியுமா முதல்ல விஜய்க்கு? இதெல்லாம் இவங்க ஒரு ட்ரெண்ட் செட் பண்றது. இதெல்லாம் எங்கிருந்து வருகிற குரல்னா நாக்பூரிலிருந்து வருகிற குரல். அதை செயல்படுத்துவதற்கு தான் இப்போது ஓ பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே பாஜக சேர்க்கவில்லை என்பது யதார்த்தம், அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா சேர்க்காமல் இருப்பதற்கு பின்னால் இப்படி ஒரு அரசியல் இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். இப்ப OPS ஆனா வந்து தென் தமிழகத்தில் இபிஎஸ்ஐ தோற்கடிச்சிருக்காருல்ல, அதிமுக காரனுக்கு இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு ராமநாதபுரத்துல வரும்போது ரெட்டலை இல்லைனாலும் பரவாயில்லன்னு சுயேட்சை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ரெட்டலையை தோற்கடிக்க OPS பயன்பட்டிருக்காருல்ல. அப்ப தென் மாவட்டங்கள்ல ஏடிஎம்கே ஓட் பேங்க்ல ஒரு மிகப்பெரிய ஓட்டையை போடுவதற்கு இவருடைய ஓட்டுகள் பயன்பட்டிருக்கு, அப்படிதானே?
இல்ல, அதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ராமநாதபுரம் தொகுதியில மட்டும்தான் அது செல்லுபடியாச்சு. இப்ப ஓ பன்னீர்செல்வம் பரவலாக ஒரு பத்து சீட்டை வாங்கி தென் மாவட்டங்கள் முழுமையும் கேண்டிடேட்டை போட்டிருந்தாருன்னா அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க முடியுமானா முடியாது. ஏன்னா OPS இருந்த மொத்த செல்வாக்கையும் அதுல பயன்படுத்தினார். தன்னிட்ட இருந்த மொத்த பண பலம், படைபலம், ஆள், அம்பு, சேனை எல்லாவற்றையும் ராமநாதபுரம் தொகுதியில கொண்டு வந்து இறக்குனார் சார் அவரு.
ம்
அதை செய்ததற்கு பிறகு அவரால் இந்த வாக்குகளை பெற முடிந்தது, வெற்றி பெற முடியல. ஒரு முன்னாள் முதலமைச்சர், இவ்வளவு பெரிய கட்டமைப்பை முன்னின்று வழிநடத்திய ஒருங்கிணைப்பாளர், அவரால் அந்த தேர்தல் களத்தில் நின்று ஒரு எளிய எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத முதல் தலைமுறை அரசியல்வாதியாக இருக்கிற நவாஸ் கனிட்ட தோல்வியை தழுவுறாரு. அப்ப இங்க என்னவாக இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டிவிஜுவலா ஒரே ஒரு தொகுதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணதுக்கு இந்த நிலைமை. இப்ப நீங்க பறந்துபட்டு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பத்து கேண்டிடேட்டை போட்டிருந்தீங்கன்னா என்னவாயிருக்கும்? நீங்களும் டெபாசிட் இழந்திருப்பீங்க. இன்னொரு விஷயம், எல்லாருமே தப்பா ஒரு செய்தியை கணிக்கிறாங்க. OPS ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணதுனாலதான் தென் மாவட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவுன்றாங்க. இல்ல, பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டின் மூலமாக நாடார் சமூகமும் முக்குலத்தோர் சமூகமும் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறது. அந்த அதிருப்தி. ரெண்டாவது, சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. சசிகலாவால் உருவாக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுக்கு துரோகம் செய்கிறார் செய்கிறார். சசிகலா நம்மாலு. இன்னொன்னு, இந்த கட்சி ஒரு காலத்துல முக்குலத்தோர் கட்சியா இருந்துச்சு, இப்ப இத கொங்கு கட்சியா மாத்திட்டாங்கன்ற அந்த கோபம் இயல்பாக இருக்கு. அது OPSக்கு ஆதரவான குரல்கள் அல்ல, மாறாக எடப்பாடி பழனிசாமியினுடைய தொடர் அரசியலுக்கு எதிரான குரல். இது தென் மாவட்டத்தை நசுக்குகிற ஒரு போக்குன்னு அவங்க கருதுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கொறடாவும் உன் ஆளை போட்டுக்குவ, கட்சியில இருக்கிற முக்கிய பொறுப்புகள்லயும் உங்க ஆளுங்களை நீங்க கொண்டு வந்துருவீங்க. அப்போ முழுமையாக இந்த தென் மாவட்டம் புறக்கணிக்கப்படுது, அதை தாண்டி முக்குலத்து சமூகம் புறக்கணிக்கப்படுது, நாடார் சமூகம் புறக்கணிக்கப்படுதுன்ற அந்த ஒரு குரல் இருக்குல்ல, அதுதான் எடப்பாடி பழனிசாமியை வலுவிழக்க செஞ்சதே தவிர ஓ பன்னீர்செல்வத்துக்கு உண்டான செல்வாக்குன்னு கருதக்கூடாது. அது ஓ பன்னீர்செல்வத்தினுடைய செல்வாக்கு அல்ல, மாறாக சொல்லப்படுகிற செய்தி.
அவர் தனிக்க இல்ல இல்ல அவர் தனி அப்ப தனி கட்சி ஆரம்பிச்சா இந்த ஓட் பேங்க் இபிஎஸ்க்கு எதிரான ஓட்டெல்லாம் அவருக்கு கிடைக்காது. அந்த மாதிரி கோவத்துல வராது, வாய்ப்பு இல்லை, வராது, வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா கிடைக்காது. கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்காது. நீங்க இந்த ரெண்டு பெரிய சமூகங்களும் எப்போதுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வின்னிங் நம்பர்ஸ்ல இருக்கும் அந்த சமூகங்கள். அது அவர்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, அது ஒன்றும் தப்புன்னு சொல்ல முடியாது. நீங்க பாருங்களேன், bjp ல கொஞ்சம் பேர் போய் சேர்ந்ததை போல ஒரு தோரணை இருக்குல்ல, அது காரணம் என்னன்னா ஒன்றிய அரசாக bjp இருக்கு. bjp ஒன்றிய அரசாக இல்லைன்னா இவங்கெல்லாம் வேற ஸ்டாண்ட் எடுப்பாங்க. இப்ப அதிமுக வீக் ஆயிடுச்சு, அதிமுகவை தோல்வியுடைய தோல்வி அடைய செய்யணும், அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடாது. அப்ப என்ன மாற்றுன்னா கண்டிப்பா அது OPS மாற்று இல்லை, கண்டிப்பா அதுக்கு விஜய் மாற்று இல்லை. யார் மாற்று? திமுக தான் மாற்று. திமுகவை நோக்கித்தான் படையெடுப்பார்கள், திமுகவுக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று முன் வருவார்கள். இதுதான் கடந்த தேர்தலில் நடந்தது. இப்ப வரக்கூடிய தேர்தலையும் இதுதான் நடக்க போகுது. ஆளுகிற அல்லது ஆளுகிற இடத்துக்கு வருவார்கள் என்று கணிக்கப்படுகிற எந்த கட்சியையாவது ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் பெரும்பான்மை சமூகங்கள் விரும்பும். அதனாலதானே சார் பிரதிநிதித்துவத்தை பெற முடியும். அவர்களால் தானே ரெப்ரசன்டேஷனை உருவாக்கி கொடுக்க முடியும் பொலிட்டிக்கலா. வேற யார் உருவாக்கி கொடுக்க முடியும்? விஜய் உருவாக்கி கொடுத்துருவாரா?
ஓ பன்னீர்செல்வம் தன்னையே காப்பாத்திக்க முடியல, தன்னை சார்ந்திருக்கிற சமூகத்தை காப்பாத்திடுவாரா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணுவாங்கல்ல. பொலிட்டிக்கல் கால்குலேஷன் ஒண்ணு இருக்கும்ல. அந்த கால்குலேஷன்ல இதெல்லாம் அடிபட்டு போகும். இந்த வாக்குகள் எல்லாம் திமுகவுக்கு இயல்பாக வந்து கிடைக்கும்.
இப்ப இப்ப நீங்க சொல்ற கணிப்படி பார்த்தா பிரேமலதாவுக்கு ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு கொடுத்து அவ வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பிரேமலதா நினைச்சா ஒரு நாலஞ்சு சீட் கொடுத்து சீட் கொடுத்துப்பாங்க.
எட்டு சீட்டு தேமுதிகவுக்கு பேசப்பட்டிருப்பதாக செய்திகள் உலா வருகின்றன. எட்டு சீட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பேசி
எட்டு சீட்டு அதிகம் இல்லையா? இப்ப எட்டு சீட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா ஆல்ரெடி அதான்
எட்டு சீட்டு அதிகம் தான். நீங்க வந்து கம்யூனிஸ்டுகள் ஆறு சீட்டு, விடுதலை சிறுத்தைகள் ஆறு சீட்டுன்னு கனெக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக எட்டு சீட்டுன்றது அதிகம்தான்.
விசிக்கு ஆறு,
ஆனா தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருந்த கட்சி என்கிற ஒரு பிம்பம் இருக்கு. விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு ஒரு அடர்த்தியான வாக்கு வங்கி அந்த கட்சிக்கு இருப்பதை போன்ற ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா விஜயகாந்தினுடைய மகன் விருதுநகர்ல மாணிக்க தாகூரை நெருக்கிட்டாரு. ஏறக்குறைய பத்தாயிரம் வாக்குகளுக்கு குறைவான வாக்குகள் தான். ரொம்ப பெரிய வாக்கு வித்தியாசம் இல்லை, ரொம்ப சின்ன அளவுலான வாக்கு வித்தியாசம் தான்.
அது தேமுதிக செல்வாக்கு தான் அந்த பகுதியில்.
ஆமா, தேமுதிக செல்வாக்கு, அதை தாண்டி விஜயகாந்தினுடைய சமூகம் சார்ந்திருக்கிற செல்வாக்கு.
அப்ப தேமுதிக செல்வாக்கா இருக்கு.
அதனால தானே வைகோவினுடைய மகன் விருதுநகர்ல நிக்காம திருச்சிக்கு வந்தாரு. சொந்த சமூகத்துல ரெண்டு பக்கமும் வாக்கு பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன். அப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வாக்குகள், குறிப்பாக அந்த சமூகத்தினுடைய வாக்குகளை விஜயகாந்த் கட்சியின் மூலமாக, தேமுதிகவின் மூலமாக பெற முடியுங்கிற ஒரு இது இருக்குல்ல. எனவே அதற்கு தேமுதிக பயன்படும். இன்னொரு கணக்கும் இருக்கு திமுக விஷயத்துல. என்னன்னா, வைகோ ஒருவேளை வெளியேறுவாரேயானால் அவர் வெளியேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது என்று திமுக யூகிக்கிறது. அதில் உண்மையும் இருக்கத்தான் செய்கிறது. அப்போ வெளியேறுனா அதை பேலன்ஸ் பண்றதுக்கு தேமுதிக இங்கே வர வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். எனவே அவர்களுக்கு ஒரு இரண்டு இடங்களை கூடுதலாக கொடுத்து விடலாம் என்கிற அந்த கணிப்பு தான் எட்டு இடங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற அந்த இடத்துக்கு திமுக வந்து சேர்ந்திருப்பதாக நான் கருதுறேன். இதெல்லாம் டோக்கனா பேசப்படுகிற பேச்சு சார். சிட்டிங்ல நாளைக்கு அது ஏழா மாறலாம், ஆறா மாறலாம், ஒன்பதாக கூட மாறலாம். லேட்டரா அதை டிசைட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப கமிட்மெண்ட்ன்றது தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகத்தான் செய்தி.
ம் ம் ஓகே, எட்டு சீட்னா அப்படியே சவுத்தில் மட்டும் ஒரு மூணு நாலு சீட் வச்சுக்குவாங்க. அந்த கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம் போன்ற பகுதி அவங்களுக்கு செல்வாக்கு, அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க.
ஆமா, ஏற்கனவே அவர் வெற்றி பெற்றிருக்கிற தொகுதிகள் இருக்கு.
திருப்பரங்குன்றம்
இரண்டு இடங்கள்ல அவரு விருதாச்சலம், ரிஷிவந்தியம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
தொகுதி இருக்கு.
ஆமா, அப்புறம் விருதுநகர், அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகள்ல.
இங்க அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை திருமங்கலம், அருப்புக்கோட்டை, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் போன்ற பகுதி.
ஆமா, அந்த பகுதிகள்ல ஒரு ஆமா, அது மாதிரி ஒரு கணிச்சு ஒரு ஆறு தொகுதிகள், ஏழு தொகுதிகளை வாங்குவாங்க.
ஆ இந்த தொகுதி நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இப்ப நம்ம பேசின தொகுதியில் எல்லாமே அதிமுக செல்வாக்கா இருக்கிற பகுதி, அதுவும் அந்த திருப்பரங்குன்றம் இதெல்லாம் அதிமுகவே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதி, ஆர் பி உதயகுமார் போன்ற அதிமுகவினரே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதி. இப்ப அந்த தொகுதி தேமுதிகவும் செல்வாக்கு பெற்றிருக்குங்கிறப்ப திமுக வெர்சஸ் தேமுதிகவா சேர்ந்து அந்த தொகுதியில நிக்க வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே?
ஆமா, ஆமா. இது வந்து அதிமுகவுக்கு வைக்கிற செக்கு தானே. அப்ப தேமுதிக அதிமுகவை விட பலமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னா எப்படி பலமாக இருக்காங்க? திமுகவும் தேமுதிகவும் சேருகிற போது பலமா இருக்காங்க. தேமுதிக இண்டிவிஜுவல் செல்வாக்கு இல்ல. அதிமுகவுக்கு எதிராக தேமுதிகவை களத்துல நிறுத்தினா திமுகவினுடைய மொத்த செல்வாக்கும் தேமுதிகவுக்கு உறுதுணையாக இருக்கிற போது இயல்பாகவே அது வின்னிங் பிளேஸ்ல வந்துருது. அதிமுக வீழ்த்தப்படுகிற இடத்துக்கு வந்துருது. எனவே அதுவும் ஒரு கணக்கு. இப்ப இந்த இடத்தை வேற ஒரு கட்சியால நிரப்ப முடியுமா? வேற ஒரு கட்சி இட்டு நிரப்புமானா கண்டிப்பாக வேற ஒரு கட்சி இட்டு நிரப்ப முடியாது. தேமுதிக அந்த இடத்தை இட்டு நிரப்ப முடியும். எனவே தேமுதிகவுக்கு ஒரு வெய்வரை பண்ணலாம். இப்ப தமிழ்நாட்டுல பேர் சொல்லிக்கிற கட்சி திமுக கூட்டணியில இல்லாம இருக்கிற ஒரு கட்சின்னா அது தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே சிதறுண்டு போய் கிடக்கு. ராமதாஸ் ஒரு ட்ராக் எடுத்திருக்காரு. இப்போ இப்ப என்னன்னா மக்கள் தொலைக்காட்சியிலேயே செய்திகள் வர்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். அது செய்திகளாகவும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல ராமதாஸ் இந்த கூட்டணிக்கு வருவதற்கான சமிக்கைகளை பல நேரங்கள்ல கொடுத்துட்டாரு. இப்போ அதிலிருந்து என்ன புரிஞ்சு கொள்ள முடிஞ்சிச்சுன்னு சொன்னா, பாமகவையும் தேமுதிகவையும் கொண்டு வந்துட்டாங்கன்னா தமிழ்நாடு ஓரணி. இப்ப ஓரணியில் தமிழ்நாடுன்னு கொண்டு வந்திருக்கிறார்ல அவர் ஒரு பயணத்தை, அந்த ஓரணியில் தமிழ்நாடு நிறைவு பெற்றும். எனவே தேமுதிகவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இப்ப கிட்டத்தட்ட இப்ப நம்ம பார்க்கறத பார்த்தா எல்லா எதிர்கட்சியில இருந்த அணியும் திமுக கூட்டணிக்கு வரும்போது பார்த்தா அவங்க சொல்லக்கூடிய அந்த நூத்தி எழுபது இரநூறு சீட்டுங்கிறது கிட்டத்தட்ட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போலவே தெரியுது, அப்படிதானே?
நிச்சயமா, நிச்சயமா.
ம் கண்டிப்பா. இந்த அறிவாலயத்தில் என்ன நடந்தது, இந்த சந்திப்புக்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு அரசியல் பார்வையாளராக, பகுப்பாய்வாளராக அதனுடைய பின்னாடி என்னெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.